அருணகிரிநாதரின் இந்த திருப்புகழை மனம் மெய் உருக தினந்தோறும் சொல்லி வந்தாலோ கேட்டு வந்தாலோ நம் உடலில் உள்ள எல்லா பிணிகளும் நோய்களும் நம்மை விட்டு ஓடும் என்பது நம்பிக்கை. இதோ அந்த திருப்புகழ் பாடல். இருமல், உரோகம், முயலகன் வாதம், எரிகுண நாசிவிடமே, நீரிழிவு, விடாத தலைவலி, சோகை, எழுகல மாலை இவையோட பெருவயிறு, ஈழை, எரிகுலை, சூலை, பெருவலி வேறும் உளநோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உன தாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வரும் ஒரு கால வைரவர் ஆட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரைமுகிழ் ஊர்தி தரு திருமாதின் மணவாழா சலமிடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே என்ற பாடல். இப்பாடலின் விளக்கம்: இருமல் என்ற நோய், முயலகன் என்ற வலிப்பு நோய், வாத நோய், எரியும் குணமுள்ள மூக்கு நோய், விஷ நோய்கள், நீரிழிவு நோய், நீங்காத தலைவலி, இரத்த சோகை, கழுத்தை சுற்றி உண்டாக்கும் மாலை போன்ற புண் இவற்றுடன் மகோதர நோய், நுரையீரலில் கோழை நோய், நெஞ்சு எரியும் நோய், தீராத வயிற்று வலி ஆகிய பெருவலியுடன் கூடிய பிற நோய்கள் ஒவ்வொரு பிறவியிலும் என்னை பீடிக்காதபடி உன்னுடைய திருவடிகளை தந்தருள்வாயாக. உன்னை எதிர்த்து வந்த கோடிக்கணக்கான அசுரர்களின் காலாட்படை இறந்து படவும் அநேக வீரப்பாட்டுக்களை பாடிக்கொண்டு வந்த ஓர் கால பைரவர் போர்க்களத்தில் நடனமாடவும் கூறிய ஒளி வீசும் வேலை செலுத்தியவனே, கற்பக விருட்சங்களின் நிழலில் வசிக்கும் மேகவாகனன் இந்திரன் வளர்த்த அழகிய பெண் தேவயானையின் மணவாளனே, கடலால் சூழப்பட்ட இந்த புவியின் மத்தியில் சிறப்போடு விளங்கும் திருத்தணிகை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, என்னுடைய நோய்களை எல்லாம் தீர்ப்பாயே என்பதாகும்.